தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் ஒட்டங்காடு ஊராட்சி சின்ன தெற்கு காட்டில் மாசி மகத்தை முன்னிட்டு ஸ்ரீ அம்மன் குரூப்ஸ் மற்றும் சின்ன தெற்குக்காடு கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி ஏகை பந்தயம். நாள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இடம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பஸ் ஸ்டாப். குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைப்பவர் திரு சிவ we Meyyanathan MCA MLA அவர்கள். சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் முன்னாள் இராணுவத்தினர் நலத்துறை அமைச்சர் திரு என் அசோக்குமார் எம்எல்ஏ அவர்கள், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர்.
சரியாக காலை ஆறு மணி அளவில் பெரிய மாடு நிகழ்ச்சி. இதற்கான முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி இரண்டை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காலை ஆறு முப்பது மணி அளவில் நடுமாடு பந்தயமும் இதற்கான முதல் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி இரண்டையும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். சரியாக காலை ஏழு மணி அளவில் நடுக்குதிரை, இதற்கான முதல் பரிசு ரூபாய் பனிரெண்டாயிரத்து இரண்டையும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். சரியாக காலை ஏழு முப்பது மணி அளவில்
ஆறு பல் புதுப்பூட்டு கன்று நிகழ்ச்சியும் இதற்கான முதல் பரிசு ரூபாய் ஒன்பதாயிரத்து இரண்டையும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். பந்தயம் மாநில மாவட்ட சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும். அனைத்து மாட்டின் உரிமையாளர்களும் சாரதிகள், துணைச் சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களையெல்லாம் அன்போடு அழைப்பது சின்னத்திற்குக்காடு கிராமத்தார்கள் இளைஞர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.